வணக்கம். டாப் 5க்குள் ஏற்கனவே 3 பேர் போயிட்டாங்க. இந்த வாரம் நம்ம திவினேஷ் போவார். அது எல்லா ஃபோட்டோலாம் காட்டிட்டாங்க. திவினேஷ் தான் அடுத்த ஃபோர்த் ஃபைனலிஸ்ட்டாக போகிறாரு அப்படின்றத உறுதிப்படுத்தி தான் இருக்குது. திவினேஷ் ஃபோர்த் ஃபைனலிஸ்ட்டாக போயிட்டு சேரில் உட்காந்துருக்கிறது ஃபோட்டோவும் வெளியாகிருச்சு. அதோட டாப் 5க்குள் அடுத்து இன்னொருத்தர் போக இருக்காங்க. அது இந்த வாரமோ இல்லாட்டி அடுத்த வாரமோ இன்னொருத்தர் போவார். இன்னும் மீதி இருக்க குழந்தைகளில் கோல்டன் ஷர்வா நிறைய குழந்தைகள் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் யாராவது ஒருவர் சில போகலாம். அதில் இருக்காங்க ஷான்ராக், அபிஷேக், ஹர்ஷினி, தியானயன், மகத்தி, புவனேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களில் ஒருத்தர் போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அடுத்த டாப் 5க்குள்ளே. பார்ப்போம் அடுத்த டாப் 5க்குள்ளே யார் போவா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த வாரம் எப்படியும் திவினேஷ் வாரமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் திவினேஷ் ஃபோர்த் ஃபைனலிஸ்ட் போகிறத காட்டலை. போன வாரம் எபிசோடில் முடிச்சிருக்காங்க. 4 குழந்தைகள் மேலே இருக்காங்க. அதை ஃபோர்த் ஃபைனலிஸ்ட் யாருன்னு சொல்லலை. இந்த வாரம் நம்ம திவினேஷ் போகிறாருன்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்க. திவினேஷ் போகிறத இன்னும் சில குழந்தைகள் பாட இருக்கிறதெல்லாம் காட்டுவாங்க. இந்த வாரம் தான் திவினேஷ் ஃபோர்த் ஃபைனலிஸ்டில் போகிற சேரில் உட்கார்றது, அவருக்கான மரியாதைகள் செய்கிறது எல்லாமே இந்த வாரம் காட்டுவாங்க. அதனால இந்த வாரமும் நம்ம திவினேஷ் வாரமாக தான் இருக்கும். அதே மாதிரி திருச்சியிலையும் திவினேஷுக்கு நிறைய பாராட்டுக்கள் நடந்துச்சு. நிறைய கொண்டாட்டங்கள் திவினேஷுக்கு பொன்னாடை போத்தி, தலப்பா கட்டி, மாலை கட்டி அப்படி நிறைய கொண்டாட்டங்கள் நடந்துச்சு. அதே மாதிரி யோகஸ்ரீக்கும் நிறைய பாராட்டுக்கள், ஆசிரியர்கள்லாம் வந்திருந்தாங்க, மாணவிகள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் நிறைய பாராட்டுக்கள்லாம் கிடச்சிச்சு. அதே மாதிரி யோகஸ்ரீக்கு ஒரு சின்ன பெயரும் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு கான குயில் அப்படின்ற ஒரு பெயரும் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புவனேஷுக்கும் அவங்க ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களும் சாய் பல்லவிக்கு அடுத்ததாக நம்ம ஊரில் புவனேஷ் தான் அப்படின்னு சொல்லி பெருமையாக புவனேஷ் சொல்லியிருக்காங்க. அவருக்கும் நிறைய பாராட்டுகள்லாம் கிடச்சிச்சு. அதே போல் ஸ்ரீமதி அவங்களுக்கும் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க ஒருத்தர். அவங்களுக்கும் நிறைய பாராட்டுக்கள், நிறைய பொன்னாடையெல்லாம் போத்தி அவங்களுக்கும் நிறைய பாராட்டுக்கள்லாம் நடந்துச்சு. இப்படியாக எல்லா குழந்தைகளும் அவங்கவுங்க திறமை வச்சு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம திவினேஷ் அடுத்து வர்ற வாரங்களில் என்ன பாடலை பாடுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம திவினேஷ் நிறைய பாடலை பாடிட்டாரு. எப்படியும் ஃபைனலிஸ்ட்டில் 2 பாடலை செலக்ட் பண்ணுவாங்க திவினேஷுக்கு. திவினேஷ் 2 பாடல் பாடுவார். அந்த 2 பாடலும் கட்டாயம் மக்கள் எதிர்பார்க்குற பாடலாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திவினேஷ் அடுத்து வர்ற வாரங்களில் என்ன பாடலை பாடினா நல்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். திவினேஷ் ஏற்கனவே நிறைய பாடல்கள், பழைய பாடல்கள், சோக பாடல்கள், காதல் பாடல்கள், தத்துவ பாடல்கள் சொல்லி நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. அவர் இந்த வாரம் என்ன மாதிரியான பாடல்களை பாடினா நல்லா, அதோட ஃபைனலிஸ்டில் அவர் பாட போகிற பாடல் எப்படியான பாடலாக இருக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வாரமும் மக்களால் தெரிவு செய்கிற பாடலாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் மக்களுக்கு பிடிச்ச பாடலாக தான் திவினேஷ் கொடுப்பாங்க. திவினேஷ் மக்கள் குழந்தை, அதே மாதிரி மக்களால் தெரிவு செய்ய பாடலை தான் அவர் கொடுப்பாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்ச பாடலாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன மாதிரி பாடல் எதிர்பார்க்குறீங்க? திவினேஷ் இந்த பாடலை பாடினா நல்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றதை கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.